என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது இந்த வருடத்தின் இந்த இரண்டாவது நாளுக்காக என் ஆண்டவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் சொன்னபடி ஆண்டவர் இந்த 2024ஆம் ஆண்டிலே உங்களை ஆசீர்வாதமாய் வாழ வைத்து அவர் அழகு பார்ப்பார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 45வது வசனம் சொல்கிறது, கர்த்தர் தாம் சொன்னபடியே வாக்கை நிறைவேற பண்ணுவார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 45ஆம் வசனம் 1:45, விசுவாசித்தவளே பாக்கியவதி, கர்த்தராலே அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்றார். அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாள் கர்ப்பவதியாக இருக்கிற பொழுது எலிசபெத் அவர்கள் உரத்த சத்தமாய் அவர் சொல்கிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசிர்வதிக்கப்பட்டவள், நீ பாக்கியவதி என்று சொல்கிறார். சொன்ன உடனே அவருடைய வயிற்றில் இருக்கிற பிள்ளை துள்ளிற்றான். ஆண்டவர் தாம் சொன்ன வாக்குத்தத்தமான வார்த்தை அவர் நிறைவேற பண்ணினார். கர்த்தர் அவளுக்கு சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும் என்றார். என் அன்புக்குரியவர்களே, ஸ்திரீகளுக்குள்ளே ஆசிர்வதிக்கப்பட்டவர்களாக அவருடைய பெயரை அருள்நாதர் இயேசு கிறிஸ்து அவருடைய தாயின் பெயரை இந்த பூமியிலே அவர் கனப்படுத்தினார். அவருடைய பெயரை அவர் கனப்படுத்தி அவரை ஆசிர்வதித்தார். இன்றைக்கும் கூட கர்த்தரால் சொல்லப்பட்ட வார்த்தை உங்களுக்கு நிறைவேறும். என்ன வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு எந்த ஆண்டு வாக்குத்தத்தம் பண்ணினாரோ, உடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆண்டவர் உனக்கு என்ன வாக்குத்தத்தம் பண்ணினாரோ, ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நிறைவேற பண்ணுவார். வேதம் சொல்லுகிறது, அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் வல்லமுள்ள வார்த்தைகளாம். அவர் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் கர்த்தர் நிறைவேற பண்ணுவார். அவராலே சொல்லப்பட்ட வார்த்தைகள் நிறைவேற பண்ணுவார். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களுக்கு சொன்னபடி உங்களை ஆசீர்வதிப்பார். உங்க தனிப்பட்ட வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். உங்க குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வேலையிலே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய தொழிலிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். புதிய காரியங்கள், புதிய திட்டங்கள், ஊழியத்திலே புதிய தரிசனங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய காரியங்களை கர்த்தர் செய்து, நீங்க செய்கிற வேலையிலே தொழிலிலே புதிய காரியங்களை கர்த்தர் செய்து, கர்த்தர் சொன்னபடி உங்களை ஆசீர்வதித்து உங்க பெயரை அவர் கனப்படுத்தி உங்க பெயரை பெருமைப்படுத்தி உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் சொன்னபடி உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாகவே அமையும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தராலே அவர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறிற்று என்று சொன்ன வார்த்தையின்படியாக தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தமான வார்த்தைகளை என் தேவன் நிறைவேற பண்ணி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. வருஷத்தில் தொடக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கை, வேலை, தொழில், ஊழியத்தின் பாதையுடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவருடைய பெயரை பெருமைப்படுத்தி கனப்படுத்துவதற்காக கோடா கோடி நன்றி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்து வேலையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்பெடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தரால் சொல்லப்பட்ட வார்த்தை உங்க வாழ்க்கையில நிறைவேறும். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். God bless you.